தமிழ் சினிமாவுக்கு இன்னும் ஆயிரம் கோடி படம் வரலையே அப்படிங்கிறது பற்றி Sivakarthikeyan வந்து சமீபத்தில் பேசியிருக்காரு. ஆயிரம் கோடி படம் தமிழ் சினிமாவுக்கு விரைவில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு முன்னதாகவே கூட தலைவரோட ஜெயிலர் படம் ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருந்தது. கர்நாடகா, வட இந்தியாவிலெல்லாம் மற்ற மொழி படங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னு டிக்கெட் ப்ரைஸ் விற்கிறாங்க. அந்த மாதிரி ஜெயிலர் படத்துக்கும் விற்றுருந்தாங்கன்னா அந்த படம் வந்து ஈஸியாக ஆயிரம் கோடி அடிச்சிருக்கும். ஆனால் ஜெயிலர் படத்துக்கு நார்மலான டிக்கெட் ப்ரைஸ் அப்படிங்கிறதுனால அந்த படம் வந்து ஆயிரம் கோடி அடிக்க தவறிடுச்சு. ஆயிரம் கோடி அடிக்கணும்னா வட இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய வசூல் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் Sivakarthikeyan வந்து சொல்லியிருந்தார். இப்போ பெங்களூரு, மும்பை போன்ற இடங்கள்லாம் டிக்கெட் ப்ரைஸ் வந்து ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் இருக்குது. ஆனால் அதுக்கு தகுந்த டேக்ஸ் வந்து அவங்க பே பண்ணுறாங்க. அதனால் இப்போ வந்து ஆயிரம் கோடி அப்படிங்கிறது பெரிய ஒரு பிரம்மாண்டமான விஷயம் கிடையாது. படம் எடுக்கிறவங்களுக்கு, தயாரிப்பாளர்களுக்கு, விநியோகஸ்தர்களுக்கு லாபம் வந்தாலே அது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் தான். அதற்காக ஆயிரம் கோடி அடித்தே தான் ஆகணும் அப்படின்னு ஒன்றும் விஷயம் இல்லை. ஆனால் ஆயிரம் கோடி அப்படிங்கிறது தமிழ் சினிமாவில் கூடிய விரைவில் நடக்க தான் போகுது. அதுவும் எனக்கு தெரிஞ்சு தலைவரோட படத்தால் தான் முடியும். ஏன்னா ஜெயிலர் டூ வருது, அதன் பிறகு தலைவர் அண்ட் கமல் கூட்டணியில் ஒரு படம் வருது. ஸோ ஜெயிலர் டூ ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் தலைவரை தாண்டி தமிழ் சினிமாவிலேருந்து இன்னொருத்தர் ஆயிரம் கோடி அடிக்கணும்னா அதுக்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு தான்.